மூவரும் எப்படி நின்றுட்டுருக்குறாங்க பாருங்க, 3 பேர். அது இந்த மேடம் பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? பாருங்க, சட்டையே நாஸ்தி ஆகிட்டா. துவைச்சிருவியா வினோதா? சட்டை வேறு எப்படி இருக்குன்னு இங்கே பாருங்க.
ம்.
நல்லா தின்னு தின்னு திங்கிறாங்க பாருங்க.
வாங்க சாப்பிடலாம்.
அவனுங்க கரெக்டாக இருக்கு வினோதா. தூணில் இருக்கிறதுக்கு இங்கே நிற்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. 3 பேர் பாருங்க. இப்போ தான் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு 3 பேர்த்துக்கு 3 வாங்கிட்டு வந்தேன். சாப்பிட்ருக்குறாங்க. ஒன்று வாங்கி 3 பேர், நாங்கள் 3, நானும் பாப்பா தம்பி 3 பேர் அங்கே சாப்பிட்டோம்.
அப்ப இங்க ஒண்ணுக்கா முன்ன பாருங்க.
இங்கே பாருங்க, பாருங்க நல்லா இருக்கா? அப்பாக்குமா? அப்பாவுக்கு இல்லையா?
பாய் பண்ணி அவங்க வச்சிருங்கம்மா.
சாப்பிடு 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 சாப்பிடுமா.
ஓகேம்மா.
ஆ?
கொட்டை கீழே துப்பிடுவோனே, கொட்டை கீழே துப்பிடு.
ஸ்பைடர்மேனுக்கு வருவாரு.
ம்.
நீங்க அவங்க வச்சிருங்க.
சரி, ஆ துப்பிடுமா.
ஓகே.
ஏ சூப்பர் சூப்பர்மா.
ஃபர்ஸ்ட் உனக்கு தந்ததே தப்பு. ஸ்பைடர்மேன் கரையாமா போடா டேய், மண்டே பாரு சட்டி மண்டைய.
நீங்க மட்டும் காலி பண்ணிடுறீங்க.
சாப்பிடுமா, சாப்பிடு. சாச்சு குட்டிக்கு தான் தர்பூசணி, சாச்சு குட்டிக்கு தான்.
வாயப்பாரு. பழப்பழம் வச்சுட்டு ஊன்றான்.